விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஏக்கருக்கு ரெண்டாயிரம் கிலோ உளுந்து வந்து மகசூல் எடுப்பதற்கு இயற்கை இடுபொருள் என்ன கொடுக்கணும், பூச்சி வெரைட்டியை என்ன பயன்படுத்தணும், அதுவும் அந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ளே எந்தெந்த நாளில் என்னென்ன செய்யணும் என்பது போன்ற அனைத்து பதிவுகளும் இந்த பதிவில் சொல்லிகிட்டு இருக்குங்க. குறிப்பாக அந்த உளுந்து வந்து எடை வந்து அதிகரிக்க நாங்கள் ஒரு இடுபொருளை வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். அது எப்படி செய்யணும், அது எந்த நாளில் நான் உளுந்துக்கு கொடுக்கணும் என்பதை பற்றிய பதிவும் இதில் சொல்லியிருக்குங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அடியுரமாக ஒரு ஏக்கருக்கு நாலு டிராக்டரில் லோடு மாட்டினுடைய தொழு உரம் கலந்து உழவு ஓட்டி வச்சுருங்க. அது கூடவே ரெண்டு கிலோ சூடோமோனஸு, ரெண்டு கிலோ பாக்ஸோபேக்டீரியா, ஒரு எழுபத்தஞ்சி கிலோ சாம்பல், ஒரு ஐம்பது கிலோ வேப்ப புண்ணாக்கு, ரெண்டு கிலோ வேம்புங்க. இதையெல்லாம் கலந்து நிலத்துல போட்டு நல்லா உழவு ஓட்டி வச்சுருக்குங்க. நம்ம இப்போ உளுந்து வச்சிட்ட பிறகு மூணாம் நாள் வந்து உயிர் தண்ணியோட ஒரு லிட்ரு வந்து நம்ம சூடோமோனஸ் வந்து தர வழி கொடுக்கணுங்க. இது ஏன் கொடுக்குறோன்னா, ஏதாவது பூஞ்சை நோய், வைரஸ் நோய் இருந்தாலும் இதை வந்து தடுக்குங்க, நல்லா வளர்ச்சி கொடுக்குங்க. அதுக்கடுத்து ஐந்தாவது நாள் நம்மக்கிட்ட இருக்கிற இஎம் இரநூறு மில்லி டேங்க்கு, பத்து லிட்டர் டேங்க்கு ஒரு இரநூறு மில்லி காலையில இருந்து ஸ்ப்ரே செய்யணும். மாலையில் பார்த்திங்கன்னா தர வழியிலேருந்து ஒரு ஏக்கருக்கு போதுமான அளவு தண்ணியில் ஒரு லிட்டர் வந்து இஎம் கரைசல் வந்து கலந்து தர வழி தரணுங்க. இது ஏன் இஎம் கரைசல் தரேன்னா, காய் வந்து நல்லா ஷைனிங்காக வருங்க, இலை எல்லாமே ஷைனிங்காக இருக்குங்க. பத்தாவது நாள் நம்ம இயற்கை விவசாயத்தில் எப்பயுமே ஒரு இயற்கை இடுபொருள் கொடுத்தா அடுத்தது வந்து ஒரு பூச்சி வெரைட்டியை வந்து நம்ம தெளிக்கணுங்க. அதுக்காக பத்தாவது நாள் வந்து நம்மக்கிட்ட கற்பூர கரைசலோ அல்லது வெள்ளை வேலை மரப்பட்ட கரைசலோ அல்லது உயிர் உரமான வெற்றிசன் லக்கானி இது ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா ஒரு எழுபத்தஞ்சி மில்லி கலந்து தெளிக்கலாங்க. அதுக்கடுத்து பதினஞ்சாம் நாள் பஞ்சகாவியா இரநூறு மில்லி வந்து ஒரு பத்து லிட்டர் டேங்குக்கு வந்து என்ன செய்யணும்னா காலையில் தெளிக்கணும். அதே வேளையில் சாயந்தரம் வந்து ஒரு லிட்டரோ இல்லை ரெண்டு லிட்டரோ தர வழி கொடுக்கணுங்க. இந்த பஞ்சகாவியா பார்த்தீங்கன்னா இதுவும் வளர்ச்சி ஊக்கி தான், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டது. காய் பூக்கள் வந்து அதிகமாக வந்து இந்த செடியில் வந்து வைக்குங்க, நல்ல வளர்ச்சி தருங்க. இருபதாம் நாள் மறுபடியும் நம்ம வந்து ஒரு பூச்சி விரட்டி ஏதாவது உங்ககிட்ட இருந்ததுன்னா தெளிக்கணுங்க. கற்பூர கரைசலோ வெள்ளை மேலே பரட்டு கரைசலோ வெற்றிசன் லக்கானி. இது எதுக்குன்னா வெற்றிசன்னா புழு வந்து அதிகம் இருந்ததுன்னா இது வெற்றிசன் லக்கானி கலந்து வந்து நீங்கள் தெளிக்கணுங்க. இதனால் வந்து நம்ம பூச்சி கட்டுப்பாடு நமக்கு வந்து கிடைக்குங்க. இருபத்தஞ்சாவது நாள் வந்து ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் ஜீவாமிர்தம் வந்து பாசன நீருடன் கலந்து விடணுங்க. அப்படி நம்ம பாசன நீருடன் கலந்து விடுறதுனால மண் நல்லா பொச பொசவாகி நல்லா வந்து காய் வந்து நல்லா பிடிக்குங்க, அதுவும் தரமாக இருக்குங்க. இருபத்தி ஏழாவது நாளுங்க பூ பிடிக்கிற தருணம். இப்போ பூ நிறைய பூப்பதற்காக ஐநூறு மில்லி வந்து ஒரு டேங்குக்கு தேமோர் கரைசல் கலந்து மாலையில் தெளிக்கணுங்க. அதே வேளையில் மாலையில் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் மீன் அமிலம் தர வழியாக தண்ணி கூட தெளிக்கணுங்க. எப்படி வந்து தேமோர் கரைசல் செய்யணும் அப்படின்பதை நாங்கள் கீழே கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
தேமோர் கரைசல் நம்ம அடித்த பிறகு நிறைய வந்து பூ வைக்குங்க செடியில். பூ வச்சோடனே அந்த வாசத்துக்கு நிறைய வண்டு இதெல்லாம் வருங்க. அப்போ நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு பூச்சி வெரைட்டியை பயன்படுத்தணும். உங்ககிட்ட என்ன பூச்சி இயற்கை பூச்சி வெரைட்டி இருக்கோ அதை தெளிப்பு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த தருணத்தில் ஒரு பூச்சி வெரைட்டியை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெளித்து தான் ஆகணுங்க. நம்ம ஏற்கனவே தேமோர் கரைசல் அடிச்சிருப்போம். மறுபடியும் நம்ம முப்பத்தி எட்டாவது நாளில் பத்து லிட்டர் டேங்குக்கு ஒரு ஐநூறு மில்லி தேமோர் கரைசல் அல்லது பஞ்சகாவியா அல்லது இரநூறு மில்லி ஈயம் கரைசல் கலந்து தெளிக்கலாங்க. தர வழியாக ஏக்கருக்கு மீன் அமிலம் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் வந்து கொடுக்கலாங்க. நாற்பத்தி மூணாவது நாள் வந்து நம்ம ஏதாவது ஒரு பூச்சி விரட்டி கண்டிப்பாக தெளித்து தான் ஆகணுங்க. நாற்பத்தி எட்டாவது நாள் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி சூடோமோனஸ் கலந்து தெளிக்கலாம். தர வழி ஏக்கருக்கு ஒரு லிட்டர் சூடோமோனஸ் அல்லது ரெண்டு லிட்டர் மீன் அமிலம் வந்து பாசனத்தோடு கலந்து கொடுக்கலாங்க. மீன் அமிலம் வந்து எப்படி தயார் பண்ணுவது என்பதை பற்றி கீழே லிங்கை கொடுத்துறேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. சூடோமோனஸை அப்படியே பாசன நீருடன் கலந்து விடுவதை விட அதை ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்ரு சூடோமோனஸு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி ஒரு எட்டு மணி நேரம் நேரில் வச்சுட்டு அதை நம்ம தண்ணியில் வந்து கலந்து நீர் பாய்ச்சோன்னா இன்னும் வந்து எஃபெக்ட் நிறையா கொடுங்க, பலன் வந்து அது அதிகங்க. ஐம்பத்தி எட்டாவது நாள் மீன் அமிலம் எழுபத்தஞ்சி மில்லி பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். தர வழியாக ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டரு மீன் அமிலம் கொடுக்கலாம். எப்பயுமே ஸ்ப்ரே பண்ணும்போது காலை வேளையிலும் மாலை வேளையிலும் மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணுங்க. வெய்ய டைமில் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இப்போ காய வச்சுட்டு இருக்கோம், வண்டுகள் வரும், காயில் உள்ள சாரெல்லாம் உரியத்துக்கு எப்பயும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பூச்சி வெரைட்டியை வந்து நம்ம பயன்படுத்தி ஆகணும். அதுக்கடுத்து அறுபத்தஞ்சாவது நாள் தர வழியாக ஒரு ஏக்கருக்கு மூணு கிலோ பாக்ஸோ பாக்டீரியாவை தர வழியாக பாசனத்துடன் கலந்து கொடுக்கலாம். அறுபத்தெட்டாவது நாள் மீன் அமிலம் வந்து ஒரு எழுபத்தஞ்சி மில்லி பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து காலையில் அல்லது மாலை வேளையில் வந்து நம்ம தெளிப்பு செய்யலாங்க. எழுபதாம் நாள் பத்து லிட்டர் தண்ணிக்கு இரநூறு மில்லி மீன் அமிலம் அல்லது பஞ்சகாவியா கலந்து நம்ம தெளிக்கணுங்க. உளுந்து எடை அதிகமாக வரணும்னா நாம் என்ன செய்யணும்னா தயிர் கரைசல் அடிக்கணுங்க. அந்த தயிர் கரைசல் வந்து எப்படி செய்வது என்பதை பற்றிய பதிவு கீழே கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அது ஒன்றும் இல்லைங்க. ஒரு கிலோ தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ வந்து சூடோமோனஸு நம்ம வேளாண் அலுவலகத்தில் கிடைக்கும், அதை எடுத்துக்கங்க. ஒரு கால் கிலோ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரைங்க. இதை மூணுத்தையும் போட்டு ஒரு குடுவை எடுத்துகிட்டு அதை மூணுத்தையும் போட்டு நல்லா கலக்கி காற்று புகாமல் டைட்டாக மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து அதை எடுத்து நம்ம உளுந்துக்கு அடிக்குங்க. அந்த பூ பூத்த தருணத்தில், காய் பிடிக்கிற தருணத்தில் ரெண்டு டைம் அடிங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக வருங்க.
எடை கூடுங்க. இதனால் நமக்கு அதிக லாபம் கிடைக்குங்க. இப்படி நம்ம திட்டமிட்டு இயற்கை இடுபொருளையும் பூச்சி விரட்டியும் பயன்படுத்தினா கண்டிப்பாக ஏக்கருக்கு ரெண்டாயிரம் கிலோ வந்து உளுந்து நம்ம எடுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.